இங்கே பாருங்கள், ஆண்டவர் ஒரு காரியத்தை சொல்கிறாரு, அது நம்ம வாழ்க்கையில் ஏதோ ஒன்று செய்கிறதுக்கு. நான் கேட்குறேன், இப்போ டைட்ஸ் நீங்கள் எதுக்கு போட்டீங்க? எதுக்கு போடுறீங்க? ஒருத்தவங்க சொல்லுங்கள், நீங்கள் ஏன் சர்ச்சுக்கு அந்த பணத்தை கொடுக்குறீங்க? உங்கள் பணத்தை எதுக்கு கொடுக்குறீங்க சொல்லுங்கள். ஒரு நிமிஷம், எனக்கு ஒரு ஆள் பதில் சொல்லுங்கள். எதுக்கு உங்கள் பணத்தை சர்ச்சுக்கு கொடுக்குறீங்க? அது பாருங்கள், அது கூட எதுக்கு பணத்தை சர்ச்சுக்கு கொடுக்குறோன்னு தான் வருது. எதுக்கு தசம்பாங்க போடுறீங்க? எதுக்கு காணிக்கை கொடுக்குறீங்க சொல்லுங்கள், எதுக்கு? நம்மளோட மைண்டில் என்ன வருது? தேவை சந்திப்பு பண்ணோம். ஆமா இல்லையா? ஆமா இல்லையா? இதைத்தான் மாற்றணும்னு சொல்கிறேன். இனி கொடுக்கும்போது நான் தேவனை கனப்படுத்த கொடுக்குறேன், நான் தேவனை கனப்படுத்த கொடுக்குறேன். அப்போ உங்களுடைய value of God, God is who, அவரை நான் கனப்படுத்தக்கூடிய அளவுக்கு வரும்போது என் மனசு எப்படி இருக்கணும் நீங்கள் செஞ்சு பாருங்கள். அந்த அளவுக்கு தேவனுடைய காரியம் உங்கள் வாழ்க்கையில் நடக்கும். இங்கே பாருங்கள், ஆண்டவர் ஒரு காரியத்தை சொல்கிறாரு, அது நம்ம வாழ்க்கையில் ஏதோ ஒன்று செய்கிறதுக்கு. ஓகே, ஸோ இது பேசப்படும் பொழுது இங்கே அது ஸ்தாபிக்கப்படுது, இங்கே ஸ்தாபிக்கப்படுது. We try to do something, cut down our சில எக்ஸ்பென்சஸ்லாம் கட் பண்ணிட்டு எவ்வளோக்கு எவ்வளோ நீங்கள் பேங்கில் சேர்க்குறீங்க, எவ்வளோக்கு எவ்வளோ நீங்கள் காசு இது பண்ணுங்க, சில இதில் போடுறீங்க பார்த்தீங்களா, அவ்வளோ பணத்தை தூக்கி போடுறீங்களா, அந்த மாதிரி கட் டவுன் பண்ணி எதெல்லாம் கட் பண்ண போடுங்க. Take a challenge. I'm just selling. இல்லை இல்லை, இது ஃபோர்ஸ் பண்ணல, சரியா? நான் இது யாரையும் ஃபோர்ஸ் பண்ணல. மனப்பூர்வமாக மன ரம்மியமாக நீங்கள் செஞ்சு பாருங்கள். உங்களை ட்ரை டு கோ அந்த எக்ஸ்டென்ட்க்கு போய் பார்ப்போம்னு சொல்கிறேன். பணம் சேர்ச்சுக்குள்ளே வர்றதுக்கு நான் பேசலைங்க. ஹலோ, நீங்கள் இந்த மூணையும் அனுபவிக்கணும். ஆண்டவரை கனப்படுத்தும் பொழுது உங்கள் பொருளாதாரத்தில் மாற்றம் வரும், அது உங்கள் தேவையை சந்திக்கும், நீங்கள் ஆசீர்வதிக்கப்படணும். இது மூணும் உங்கள் வாழ்க்கையில் நடக்கணும்னு சொல்லி தான் நான் சொல்லிகிட்டு இருக்கேன். ஏமேன். நான் இப்போ உங்கள் பேங்க் பேலன்ஸ்லாம் இருக்க சொல்லல, அவங்க மாதிரி செய்யலை.
என்ன சொல்கிறோம்? உங்கள் பணத்தில் ஒரு காரியத்தை நீங்கள் மூவ் பண்ணுங்கள். இந்த தெரியும், இதெல்லாம் வந்து ரொம்ப ரேஷனலாக நம்ம யோசிக்கிறோம். ஒரு பெரிய ஒரு காரியம், ஒரு பயங்கர ஷிஃப்ட்டு இது. கேளுங்க, இது ஒரு பயங்கர ஷிஃப்ட்டு. ஒரு பணத்தொகையை வந்து நான் ரீஷஃப பண்ணோம், எல்லாத்தையும் ரீஅரேஞ்ச் பண்ணோம், ஆண்டவருக்கு இவ்வளோ ஒரு காரியத்தை நான் போனோம். பயங்கரமான ஒரு டிரான்சாக்ஷன் இது. But let's take it. எடுப்போம், மனசில் மொதல் எடுப்போம், கையில் அல்ல, மனசில் மொதல் அதை எடுப்போம். அதை தேவன் உங்கள் கையில் கொடுத்து நீங்கள் அவரை கனப்படுத்த வைப்பார். நம்புறீங்களா? நம்புறீங்களா?